Let the world hear his word.
குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். யோவான் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம். நியூயார்க்கின் ஐந்தாவது அவென்யூவில் இருந்த ஒரு பிரிஸ்பிடேரியன் சபையில் கூட்டம் நிரம்பி வழிந்தது. அது ஒரு கிறிஸ்துமஸ் ஆராதனை. வழக்கத்தை விட மக்கள் முன்கூட்டியே வந்து அமர்ந்து விட்டனர். அந்த கூட்டத்தில் ஜிம் என்ற ஒரு மனிதனும் வந்திருந்தான். அவன் குடிப்பழக்கத்தில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்பொழுதுதான் வெளியே வந்து கொண்டிருந்தான். ஆறு மாதமாக அவன் குடிக்கவில்லை. அவன் பதினோராவது வரிசையிலே வந்து அமர்ந்தான். அவன் தன் குடும்பத்தை விட்டு பிரிந்ததிலிருந்து இதுதான் அவன் கலந்து கொள்ளும் முதல் கிறிஸ்துமஸ் ஆராதனை. அவனுக்கு இரண்டு வரிசைகளுக்கு முன்னால் நான்கு பேர் கொண்ட ஒரு குடும்பத்தினர் சேர்ந்து வந்து உட்கார்ந்தனர். கணவன், மனைவி, பிள்ளைகள் என்று ஒரு குடும்பமாக சேர்ந்து வந்து அவர்கள் உட்கார்ந்ததை பார்த்ததும் ஜிம்மின் உள்ளம் நொறுங்கியது. இந்த சூழ்நிலையை எவ்வாறு மேற்கொள்வது என்று அவனுக்கு தெரியவில்லை. மனைவி பிள்ளைகளை நினைத்து உள்ளம் நொறுங்கியது. மனம் இப்போது மதுபானத்தை தேடியது. எனவே அவன் ஆலயத்தை விட்டு வெளியே வர எழுந்திருந்தான். அவன் வெளியே செல்வதை பார்த்த போதகர் வேகமாக சென்று ஜிம்மை நிறுத்தி, ஜிம், எங்கே போகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அவன், நான் குடிக்கப் போகிறேன் என்றான். போதகர், ஜிம், நீங்கள் அப்படி செய்யக்கூடாது என்றார். ஜிம் அவரிடம், நான் எனக்கு ஏதாவது நம்பிக்கை கிடைக்கும் என்றுதான் இந்த கூட்டத்திற்கு வந்தேன். ஆனால் எனக்கு இரண்டு வரிசைகளுக்கு முன்பு வந்து உட்கார்ந்திருந்த அந்த குடும்பத்தை பார்த்ததும் நான் நொறுங்கி போனேன். என் கவலை இப்போது அதிகரித்து விட்டது. தயவு செய்து என்னை விட்டு விடுங்கள், நான் குடிக்க வேண்டும் என்றான். நானும் என் மனைவி பிள்ளைகளும் சேர்ந்து வாழ்ந்திருந்தால் நாங்களும் இப்போது குடும்பமாய் வந்திருப்போம் அல்லவா என்றான். ஜிம் இப்பொழுதுதான் மது பழக்கத்திலிருந்து வெளியே வந்து கொண்டிருக்கிறான் என்பது போதகருக்கு நன்கு தெரியும். எனவே அவர் அந்த சபையின் பக்கவாட்டில் இருந்த ஒரு அறைக்குள் ஜிம்மை அழைத்து சென்றார். தன்னோடு இரண்டு மூன்று போதகர்களையும் ஜிம்முக்கு ஆலோசனை சொல்ல அழைத்து சென்றிருந்தார். அவர் ஜிம்மை அந்த அறையிலேயே போதகர்களோடு விட்டுவிட்டு ஆராதனை கூடத்திற்கு வந்தார். ஆரம்ப ஜெபத்தை ஏறெடுத்தார். அவர் மனம், ஆண்டவரே, ஜிம்முக்கு நம்பிக்கையின் வார்த்தையை கொடுக்க வேண்டும், உதவி செய்யும் என்று மன்றாடியது. ஒரு சில அறிவிப்புகளை சபையிலே அறிவித்தார். பின்பு அவர், நான் ஒரு முக்கியமான இறுதி அறிவிப்பை உங்களுக்கு சொல்ல போகிறேன், கவனிங்கள். உங்களில் யாராவது ஆல்கஹாலிக் அனானிமஸ் என்ற அமைப்பை நிறுவிய பில் வில்சனுக்கு நண்பர்கள் இருக்கிறீர்களா? அப்படி இருந்தால் தயவு செய்து எழுந்து சைட் ரூமுக்கு செல்லுங்கள் என்றார். அந்த அறிவிப்பை கேட்டதும் அந்த முழு சபையிலும் ஆங்காங்கே ஆண்களும் பெண்களும் வாலிபர்களும் எழுந்து நின்றனர். அவர்கள் வேகமாக சைட் ரூமுக்கு சென்றார்கள். போதகர் சபையிலே இயேசு மனு உருவெடுத்து பிறந்தார் என்று பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார். ஆனால் அதே நேரத்தில் வார்த்தை மாம்சமாகி பிறந்த இயேசு கிறிஸ்து அந்த சைட் ரூமில் கிரியை செய்ய ஆரம்பித்தார். அந்த அறைக்குள்ளே வந்தவர்கள் அனைவரும் தாங்கள் மதுபான பழக்கத்திலிருந்து எவ்வாறு விடுதலையானோம் என்று ஜிம்முக்கு எடுத்து கூறினார்கள். அதை கேட்டதும் ஜிம்முக்கு நம்பிக்கை வந்தது. குடிப்பழக்கத்திலிருந்து நிரந்தரமாக விடுதலை பெற்றவர்கள் அநேகர் இருப்பதை பார்த்து ஜிம்முக்கு ஒரே மகிழ்ச்சி.
அந்த கிறிஸ்துமஸ் ஜிம்முக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுத்தது. ஆம் பிரியமானவர்களே, தேவன் விடுதலையாக்க முடியாதவர்கள் என்று யாருமே இல்லை. தேவன் சரி செய்ய முடியாத பிரச்சனை என்று எதுவுமே இல்லை. இயேசு கிறிஸ்துவால் எல்லாம் செய்ய முடியும். குமாரன் விடுதலையாக்கினால் நாம் மெய்யாகவே விடுதலையாவோம். எப்பேற்பட்ட பாவத்திலிருந்தும் நம்மை விடுதலையாக்க தேவன் வல்லவராயிருக்கிறார். நம் குடும்ப பிரச்சனைகளையும் அவரால் மாற்ற முடியும். ஆகவே உங்கள் பிரச்சனைகளை எண்ணி நீங்கள் மனவேதனைப்பட வேண்டாம். நம்பிக்கையின் செய்தி உங்களுக்காக காத்திருக்கிறது. இயேசுவே அந்த நம்பிக்கையின் செய்தி. அவரிடம் வந்து விடுங்கள். அவர் உங்களை விடுதலையாக்கி ஆசீர்வதிப்பார். God bless you. Have a good day.